முட்டை குருமா பண்ணுறதுக்கு முதல்ல மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கூடவே இருபது போல் சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கசகசா இதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூடவே ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் வறுத்துட்டு இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்தூள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். குருமா தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுறலாம். நல்லா வெங்காயம் வந்து கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி, கூடவே ரெண்டு உருளைக்கிழங்கு. அடுத்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா உருளைக்கிழங்கு தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம அரைச்ச மசாலா வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அரைச்ச மசாலா சேர்த்துடலாம். மசாலா போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேணாம், கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் முட்டை குழம்பு நல்லாயிருக்கும். குருமாவாக இருந்தாலும் குழம்பா இருந்தாலுமே கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி வந்து பார்த்துட்டு ஊற்றிக்கணும். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு முட்டை வேக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். உப்பெல்லாம் சரி பார்த்து சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். குழம்பு வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக வச்சுருந்தேன். இறக்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நான் வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். நான் வந்து மூணு முட்டை ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு என்ன எத்தனை முட்டை விருப்பமோ அத்தனை முட்டை நீங்கள் ஊற்றிக்கலாம். வேக வச்ச முட்டையும் போடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் உடச்சி ஊற்றுனீங்கன்னா லாஸ்ட்டாக சாப்பிட்றப்போ குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வந்து முட்டை ஊற்றுனதுக்கப்புறமா கலந்து விடக்கூடாது. ஏன்னா மஞ்சக்கரு வந்து கலந்துச்சுன்னா குழம்பு வந்து கவுச்சி எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால கலக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அந்த மஞ்சக்கரு வந்து செட் ஆனதுக்கப்புறமா நம்ம கலந்து விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். ஆஹா, சூப்பர். முட்டை வந்து அருமையாக பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அப்படியே உடச்சி ஊற்றின முட்டை, வேக வச்ச முட்டை இந்த மாதிரி இருக்கிறப்போ எப்படி டேஸ்ட் இல்லாமல் இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மேலே எதுவுமே போட தேவையில்லை. நான் மல்லித்தளவு கூட தூவிக்கல. அவ்வளோதான். முட்டை குழம்பு சூப்பராக ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம்.